Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சி ஜனம் கேள்விகள். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு பாஜகவின் மாநில பொதுச் செயலாளர் திரு ashwathaman அவர்கள். அவரோட தான் பேச போறோம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஆகணும். பிஎம் ஸ்ரீ இதுக்கு வந்து எம்ஓயு சைன் பண்ணியிருக்கீங்க, நீங்க அதை அக்செப்ட் பண்ணி நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு த்ரெட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு இருக்கு அப்படின்னு பேசுறாரு. நம்ம சமச்சீர் கல்வியே நல்லா தானே இருக்கு, அதை பார்த்து வைத்தறிச்சல் படுறீங்கன்னு உதயநிதி அவர்களும் சொல்றாங்க. ஸோ இது உங்களோட கருத்து என்ன?
உதயநிதி எந்த ஸ்கூலில் படித்தார்?
டான் பாஸ்கோல படிச்சாரு.
நாங்கள் சமச்சீர் கல்வி இல்லை.
ம்
அப்புறம் திமுக குடும்பத்தில் யார் வந்து சமச்சீர் கல்வியில் படித்தாங்க?
ம்
நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த பையன்.
சமச்சீர் கல்விக்கு அப்புறம் நிறைய இல்ல, நாம படிக்கும் போதும் அதுக்கப்புறம் தான் வந்துச்சு.
நான் கவர் நான் இல்லை இல்லை அரசு சரி அது
ஆனா வந்து நல்லா தானே இருக்கு எஜுகேஷன் சிஸ்டம் மற்ற ஸ்டேட்டை கம்பேர் பண்ணும்போது. நீங்க ஏன் வந்து அதுல எங்களை வந்து ஃபோர்ஸ் பண்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க அவங்க.
நான் நான் என்ன சொல்கிறேங்க நான் என்ன சொல்கிறேங்க நான் நான் என்ன சொல்கிறேன் கரெக்ட்.
ஃபண்ட்ஸை வந்து லாக் பண்றீங்க, த்ரெட் பண்றீங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டை, இதை நீங்க எடுத்து தான் ஆகணும்னு சொல்றீங்க.
ஃபஸ்ட்டு த்ரெட்டுன்றது கிடையாது.
ம்
அந்த லெட்டர்லேயே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்டாலின் அவர்கள் பிரதமருக்கு எழுதியிருக்கிற அந்த கடிதத்தை குறிப்பிட்டு தான் நீங்கள் பேசுகிறீங்க.
ம் ஆமா
எஸ்எஸ்ஏவில் ஃபண்டு வரல அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான, மோசமான, உண்மைக்கு புறம்பான ஒரு கருத்தை, அவதூறான கருத்தை ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சர் பேசுவது,
ம் ஆமா வரல. இல்ல நீங்க அதே லெட்டர்ல பாருங்க, ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் ரிலீஸ் பண்ணிட்டாங்க ஐநூத்தி எழுபது கோடி பக்கமா.
முதலமைச்சரே பேசுவது வருத்தத்துக்குரியது. நீங்கள் பொய் சொல்கிறதுக்கு கொஞ்சமாவது திமுக காரங்க வெக்கப்படணும்.
அதுக்கப்புறம் அவங்க ம்
நீங்கள் திமுக கட்சியாக பொய் சொல்லலாம், ஒரு அரசாக இருக்க பொழுது பொய் சொல்லக்கூடாது.
ம் இல்ல அவங்க பிஎம் ஸ்ரீயை வந்து பிஎம் ஸ்ரீ ஸ்ரீன்ற பள்ளிகளுக்கு வந்து அக்ரி பண்றாங்க.
ஏன் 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 பொய்ன்னு சொல்கிறேன்னு கேளுங்க. ஏன் பொய்ன்னு சொல் வரேன் வரேன் ஏன் பொய்ன்னு சொல்கிறேன்னு கேளுங்க. ஏற்கனவே ஜிஎஸ்டி நிலுவை நிலுவைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா ம்
நிலுவை நிலுவைன்னு அப்போ நான் ஒரு கான்செப்ட் சொன்னேன். நீங்கள் ஒரு வீட்டில் வாடகை இருக்கீங்க, ஆ அது நல்லா ஃபேமஸ் ஆச்சு.
இந்த வீட்டு வாடகை. ஆ ஆமா
அதுக்கப்புறம் தான் அந்த ஜிஎஸ்டி நிலுவையை திமுக காரங்க நிப்பாட்டினாங்க.
ஓகே.
ஒன்றாந்தேதி வாடகை, நீங்கள் இருபதாந்தேதி வந்து உங்கள் வீட்டு வா ஓனர் வாடகை கேட்டால் நீங்கள் தரமாட்டீங்க.
ம் ம்
போயிட்டு ஒன்றாந்தேதி வாப்பான்னு. ஏன்னா டியூ டேட்டில் தான் வாடகையை தர முடியும்.
ம்
ஆனால் இருபதாந்தேதி வந்து இருபது நாள் வாடகை பெண்டிங்னு உங்கள் வீட்டு ஓனர் சொன்னார்னா அது உண்மைதான்.
ம் ம் மந்த் முடிஞ்சு.
ஆனால் அப்போ தர முடியாது. அப்படி தான் ஜிஎஸ்டி நிலுவை.
ம்
அது எப்போ அந்த டியூ டேட்டு வருமோ அப்போ தான் தருவாங்க.
ம்
ஆ ஜிஎஸ்டி நிலுவை நிலுவைன்னு கத்திட்டு கூப்பாடு போட்டு ஒரு அரசியல், மோசமான ஒரு அற்ப அரசியலை பண்ணாங்க.
ம் ம்
ரெண்டாவது, இப்போ எந்த ஒரு ஃபண்டு வரணும்னாலும் இப்போ அடுத்து அந்த ஒரு ரூபாய்க்கு இருபத்தொம்போது காசுன்னு ஒரு பச்சையாக ஒரு புழு புழுனாங்க.
ஆமா. ம்
நாங்கள் ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தொம்போது காசு தான் நமக்கு தமிழக மக்கள் செலுத்துகிற வரி பணத்தில் இருபத்தொம்போது காசு தான் மாநில அரசாங்கத்துக்கு வருது அப்படின்னு சொல்லி ஒரு மோசமான, கொச்சையான, அவதூறான ஒரு அற்ப பொய்யை சொன்னாங்க.
ம்
ஒரு ரூபா கொடுத்தா ஐம்பது காசு எடுத்த உடனே ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு போயிடுது.
ம்.
கட்டும் போதே நம்ம அப்படி தான் கட்டுறோம்.
ஸ்டேட் ஜிஎஸ்டி கட்டுறோம்.
State state G S T, central G S T.
சென் Central G S T.
ஒரு ரூபா கட்டினா ஐம்பது காசு ஸ்டேட்டுக்கு போயிடுது, ஐம்பது காசு சென்ட்ரலுக்கு போயிடுது.
ம். ம்.
ஐம்பது காசு மத்திய அரசாங்கத்துக்கு போகுது பாருங்க. அதுலேயும் நாற்பத்தோரு சதவீதத்தை மாநில அரசாங்கங்களுக்கு மத்திய அரசாங்கம் திருப்பி கொடுக்குது.
ம்.
ஐம்பது காசுல நாற்பத்தி ஒரு சதவீதம் அப்படின்னு சொன்னால் இருபத்தொம்போது காசை தான் மத்திய அரசாங்கம் வச்சுக்குது.
ம்.
நம்ம ஒரு ரூபா கொடு கட்டுற டேக்ஸில் இருபத்தி ஒம்பது காசை தான் மத்திய அரசாங்கம் வச்சுக்கிட்டு எழுபத்தோரு காசை என்ன பண்ணுது, மாநில அரசாங்கங்களுக்கு திருப்பி கொடுத்துருக்கு.
ம்.
அதுவும் ஒரு பச்சை புழுகு.
ம்.
இப்போ வந்து மாட்டினாங்க பாருங்க எஸ்எஸ்ஏ.
ம்.
நான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கிறேன், மாநில இந்த வர வர முடிச்சிடறேன், லாஜிக் முடிச்சிடுறேன்.
ம். இல்ல நீங்க நீங்க சொல்ற பாயிண்ட் ஓகே. ஆ. ஆ.
மாநில அரசாங்கங்களுடைய அரசு பள்ளிகளுக்கு கட்டடம் கட்டுறதுக்கு நிதி கொடுக்கறது மத்திய அரசுன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன், ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தேன்.
ம். ம்.
இதை யாராவது கொராபரேட் பண்ணணும்ல, ஸ்டாலினே வந்து கொராபரேட் பண்ணிட்டார்.
ம்.
நம்ம இன்றைக்கி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போகிறோம்.
ம்.
போனவுடனே பார்க்குறோம். இப்போல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல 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 அருமையான கட்டடங்கள்லாம் மாறிக்கிட்டு இருக்குது.
நிறைய ஸ்மார்ட் ஆ ஸ்மார்ட் கிளாஸ் ரூம்லாம் பண்றாங்க. ம்.
நல்ல ஓரளவு வகுப்பறைகள் இருக்குது. பல இடங்களில் கழிவறை கூட இல்லாமலாம் இருக்குது.
ம்.
அரசு பள்ளிகள் கிராமங்களுக்கு டவுன் டவுனுக்கு போகும்போதெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது.
ம்.
ஆனால் அந்த பள்ளி கட்டிடங்கள்
கல்வி தமிழ்நாடு கல்வி த- அ, துறை வந்து நல்லா பண்ணுது அப்படி சொல்றீங்க.
தரத்துக்குன்னு மோடி கொடுக்குற காசுல மோடி கொடுக்குற காசுல
ஆ. இல்ல சிக்ஸ்டி பர்சன்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்தாலும் ஃபார்ட்டி பர்சன்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுக்குதுல்ல.
சரி அப்படியே வச்சுக்கோங்க, அப்படியே வச்சுக்கோங்க.
ஆ.
அறுபது சதவீதம் கொடுக்குற புண்ணியவன் யாரு?
ம். ம்.
அறுபது சதவீதம் கொடுக்குற புண்ணியவன் யாருங்கம்மா?
இல்ல நீங்க அதை எப்படி நீங்க அதில் இது பண்ணி இப்ப நீங்க இதே வந்து தமிழ்நாடு அரசு சொன்னா சொல்றீங்க, இது கடமை தானே, அரசோட கடமை தானே அவங்க செய்யறாங்க.
இருங்கம்மா, நான் என்ன சொல்றேன், அரசு தமிழக
நீங்க இது மட்டும் லேபிள் பண்றாங்க அப்படின்னு சொல்லும்பொழுது தமிழ்நாடு அரசு.
சரி நான் என்ன சொல்றேங்க, கடமை கடமையை தான் பண்றாங்கலாம் சொல்லாதீங்க.
ம்.
இந்த திட்டத்தை துவக்கி வைத்தவர் வாஜ்பாய்.
ம்.
அதுக்கு முன்னாடி இந்த காங்கிரஸ் அரசெல்லாம் இருந்ததில்ல, அவங்கெல்லாம் கடமை கிடையாது.
ம். ம். அப்ப எதுவுமே பண்ணலன்னு சொல்றீங்களா?
பண்ணலன்னு தான் சொல்கிறேன், எதுவுமே பண்ணல.
ம். ம்.
எஸ்எஸ்ஏ ஸ்கீமுடைய துவக்க புள்ளி எங்கேருந்து வருது?
வாஜ்பாய்.
எங்கேருந்து வருது தெரியுங்களா? அனைவருக்கும் கல்வி என்பது கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வருது.
ம்.
அனைவருக்கும் கல்வி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி உய உச்சநீதிமன்றம் ஆணையிட்ட பிறகும் கூட பதினோரு வருடங்கள் ஆச்சு காங்கிரஸ் அரசுக்கு ரைட் டு எஜுகேஷனை ஃபண்டமெண்டல் ரைட்டாக சேர்க்கறது.
ம். இம்ப்ளிமெண்ட் பண்ண.
எஸ்எஸ்சிஏ ஸ்கீம் மூலமாக வாஜ்பாய் என்கிற பெருமகன் அனைவருக்கும் கல்வி கிடைத்தாக வேண்டும் என்கிற இந்த திட்டத்தை கொண்டு வர்றார். சரிங்களா? இப்போது நீங்கள் ஒரு ஊர் கிராமத்துக்குள்ளே போய் பள்ளி கட்டடங்கள்லாம் பார்க்குறீங்க. அந்த பள்ளி கட்டிடங்கள் எல்லாமே இந்த மாதிரி எஸ்எஸ்ஏ திட்டத்தில் மத்திய அரசாங்கம் கொடுக்குற நிதியில் தான் மாநில அரசாங்கம் கட்டுகிறதுங்கிற உண்மை இந்த விஷயத்துல தான் வெளில வந்தது.
ம். ம்.
Point number one.
Okay.
Point number two, இதில் பாயிண்ட் நம்பர் ஒன்லேயே ஒரு ஆட் பண்ணிக்கிறேன். எங்கள் உளுந்தூர்பேட்டை பக்கத்தில் குன்னத்தூர்னு ஒரு கிராமம்.
ம்.
அந்த கிராமத்தில் பதினோராவது பன்னெண்டாம் கிளாஸ் வகுப்பு மாணவர்களுக்கு பள்ளிக்கூடம் சாங்ஷன் ஆயிடுச்சு.
ம்.
டென்த்து வரைக்கும் இருந்தது, லெவன்த்து டுவெல்த்து உயர்நிலை பள்ளியிலேருந்து மேல்நிலை பள்ளியாக சாங்ஷன் ஆயிடுச்சு அரசு பள்ளி. போய் பார்க்குறேன், பதினோராம் கிளாஸ் பன்னெண்டாம் கிளாஸ் பசங்க மரத்தடியில் உட்காந்துருக்காங்க.
ம்.
டென்த்து வரைக்கும் school பில்டிங் இருக்குது, லெவன்த்து டுவெல்த்துக்கு கிளாஸ் ரூம் இல்லை.
கிளாஸ்க்கு இல்ல.
நான் கேஸ் போடுறேன்.
ம்.
எப்படி கேஸ் போடுறேன்? அந்த ப்ளஸ் டூ மாணவர்கள் நைன் நாலு பேரை கொண்டு வந்து right to education fundamental right, எனக்கு எப்படா நீ கிளாஸ் ரூம் இல்லாமல் வச்சுருப்பேன்னு சொல்லி ஹைகோர்ட்டில் கேஸ் போடுறேன்.
ம். ம்.
மாநில அரசு வந்து ஒரு பதில் சொன்னிச்சு. அப்போ தான் எனக்கே உண்மையிலே இந்த விஷயம்லாம் நல்லா தெளிவாக தெரிஞ்சுது.
ம்.
ஐந்தாம் வகுப்பு வரை இருக்கிற பள்ளிக்கூடங்களை எஸ்எஸ்ஏ என்கிற மத்திய அரசாங்கம் தருகிற பணத்தில் நாங்கள் கட்டி கொடுக்கிறோம்.
ம்.
பத்தாம் வகுப்பு வரை இருக்கிற அரசு பள்ளி கட்டிடங்களை ஆர்எம்எஸ்ஏ என்கிற மத்திய அரசாங்கம் தருகிற நிதியில் நாங்கள் கட்டி கொடுக்கிறோம். பதினோராம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு கட்டிடங்களை நபார்டு வங்கி மூலமாக மத்திய அரசு தருகிற பணத்தில் நாங்கள் கட்டுகிறோம். இங்கே நபார்டு வங்கியிலிருந்து இன்னும் பணம் வரவில்லை, அதனால் நாங்கள் கட்டவில்லை.
அதனால கட்டல. ம்.
ரெண்டு கிளாஸ் ரூம் கட்டி கொடுக்கறதுக்கு வக்கு இல்லை தமிழக அரசு.
ம்.
அங்கேருந்து ஃபண்டு வந்தால் தான் கட்டுது. ஆனால்
அதுல நீங்க ஒரு விஷயம் சொல்லணும். ஃப பார்ஷியல் ஃபண்டிங் இவங்க சைடுல இருந்தும் இருக்குல்ல. ஃபுல்லாவே வந்து சென்ட்ரல் கவர்ன்மென்ட் தான் ஃபண்ட் பண்றாங்களா?
மேஜர் ஷேர் யாரு?
ம்.
சரி, இந்த மேஜர் ஷேர் மத்திய அரசு தான் அப்படிங்கிறது உங்களுக்கு இதுக்கு முன்னாடி தெரியுமா?
ம். ம்.
நீங்கள் ஒரு நாள் என்ன நினச்சிட்டு இருந்தீங்க?
ம்.
மாநில அரசாங்கம் தான் இந்த பில்டிங் எல்லாம் கட்டி கொடுக்குது நினச்சிட்டு இருந்தீங்களா இல்லையா?
மாநில அரசு பண்றாங்க. ம். ஆமா.
அதில் போனீங்கன்னா மோடி ஃபோட்டோ இருக்குமா?
ம்.
இருக்காது.
இருக்காது.
எஸ்எஸ்ஏ ஸ்கீமுக்கு என்ன இருக்குன்னு தெரியுங்களா? ஒரு பென்சிலில்
குழந்தைங்க ஃபோ ரெண்டு குழந்தைங்க.
ரெண்டு ஒரு ஒரு பொண்ணு பாப்பா ஒன்று உட்காந்துருக்கும் புக்கை வச்சுக்கிட்டு, இன்னொரு பா பையன் பின்னாடி அந்த பென்சிலுக்கு இந்த பக்கம் உட்காந்துருப்பான்.
ஆ. ஆமா. ம். ம்.
அந்த பென்சிலில் பறக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ இருக்கும். அதுதான் எஸ்எஸ்ஏ.
ம். இல்ல இ- அதுதான் நீங்க டைவர்ட் ஆகி போறீங்க பாருங்க.
இதுதான் சொல்கிறேன், ஸ்டிக்கர் ஓட்டுறதுங்கிறது இல்லை.
இந்த ஏற்கனவே இந்த ஸ்கீம் இருக்கு. நீங்க இந்த பிஎம் ஸ்ரீன்ற ஸ்கீமை கொண்டு வரும்போது தானே இங்க சிக்கலே இருக்கு.
கனெக்ட் பண்ணுறேன் கனெக்ட் பண்ணுறேன் பிஎம் ஸ்ரீ பள்ளிகளை ஒத்துக்கொண்டால்தான் எஸ்எஸ்ஏ உடைய ஃபண்டு ரிலீஸ் பண்ணுவோம்னு சொல்லி மத்திய அரசாங்கம் எங்குமே சொல்லவில்லை.
ம். ம். அப்ப ஏன் நிலுவையில இருக்கு தொகை?
அதான் சொல்கிறேன், டியூ டேட் வரல.
ம்.
புழுகுறாங்க, பொய் சொல்கிறாங்க.
ம். சரி, நம்ம அந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூலுக்கே வருவோம்.
சரி, வரேன் வரேன்
இப்ப நீங்க சொல்ற மாதிரி அனைவருக்கும் சமமான அப்படின்னா தமிழ்நாடு முழுக்க பல பள்ளிகள் இருக்கு.
வ ஆ
அப்படி இருக்கும் பொழுது நீங்க ஒரு வார்டுக்கு ரெண்டு பள்ளியை மட்டும் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கறத அவங்க எதிர்க்கிறாங்கல்ல.
எது எதிர்க்கிறாங்க?
இப்ப எல்லாருக்கும் ஈக்குவலா கொடுங்க.
அவங்க பி அவங்க பிஎம் ஸ்ரீ பள்ளிகளை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால்,
கொடுக்கும் பொழுது அது மூலமா நீங்க நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை புகுத்த ட்ரை பண்றீங்க.
நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசியை அது மூலமாக புகுத்தணும்னு அவசியமே இல்லை.
அதோட அதோட சாராம்சமே அதானே சார்.
நேஷ்னல் எஜுகேஷன் பா கொஞ்சம் கொஞ்சம் பேச விடுங்களேன்.
பிஎம் ஸ்ரீஸோட சாராம்சமே அதானே. ஆ.
நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசியை ஒத்துக்க மாட்டேன்னு சொல்கிற அதிகாரம் மாநில அரசாங்கத்துக்கு கிடையாதுங்கம்மா.
ம்.
பேசுறது எல்லாமே, அதாவது ஒரு அறிவுக்கு ஒவ்வாத கருத்தாக இருந்தால் பதில் சொல்லலாம்.
ம்.
பேசுறது எல்லாமே அறிவுக்கு ஒவ்வாமல் இருந்தால் நாங்கள் என்ன பண்ணுறது? நேஷ்னல் எஜுகே நீங்கள் சொல்கிறீங்கல்ல நீங்கள் சொல்கிறீங்கல்ல சொல்லவே முடியாதுங்க.
தமிழ்நாடு மட்டும் இல்ல, வெஸ்ட் பெங்காலும் அக்ரி பண்ணல, டெல்லியும் அக்ரி பண்ணல, பஞ்சாப் வந்து சைன் பண்ணிட்டு பேக் அடிக்கிறாங்க இப்போ. அப்ப மற்ற மாநிலங்களும் இதை எதிர்க்கிறாங்க தானே.
அறிவுக்கு அறிவுக்கு ஒவ்வாமல் ஆயிரம் பேர் ஆயிரம் பேசலாம்.
ம்.
சட்டம் என்பதும் நீதி என்பதும் மாறாதது.
ம்.
நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசியை பின்பற்ற மாட்டேன் அப்படின்னு சொல்றதற்கான அதிகாரம் எந்த மாநிலத்துக்கும் கிடையாது. பிஎம் ஸ்ரீ பள்ளிகள் என்பது வேறு, நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி என்பது வேறு.
ம்.
நீங்கள் அதை ரெண்டுத்தையும் வித்தியாசம் புரிஞ்சுக்கோங்க. என்இபி அடிப்படையில் தான் பிஎம் ஸ்ரீ பள்ளிகள் வருதுங்கிறது ஒரு ஒரு விஷயம். ஆனால் பிஎம் ஸ்ரீ பள்ளிகள் மட்டுமே என்இபி கிடையாது.
அதுதான் அததான் சொல்றேன். ம்.
ஒவ்வொரு நாட்டிலையுமே தங்களுடைய கல்வி முறை எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பாலிசி வரையறுக்கப்படும். அந்த பாலிசியை பேஸ் பண்ணி தான் தமிழ்நாடு பாடநூல் கழகமும் தங்களுடைய பாடத்திட்டத்தை வடிவமைக்கணும், சிபிஎஸ்சியும் தன்னுடைய பாடத்தை வடிவமைக்கணும்.
திட்டத்த. ம். ஆ இப்ப நீங்க சொன்ன பாயிண்ட்லயே நான் சொல்றேன்.
ஒரு நிமிஷம் கொஞ்சம் ப்ளீஸ் புரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் கேப் கொடுங்க, உங்களுக்கு புரிஞ்சிச்சு மக்களுக்கு புரியணும்.
இப்போ ம்.
தமிழ்நாடு பாடநூல் கழகம் எதை வச்சு இப்போ நீங்கள் சொல்கிறீங்கள சார், நம்மளாம் படிச்சோமே சார், அது நம்ம படித்த எஜுகேஷன் வந்து நல்லா தானே இருந்தது, மெட்ரிகுலேஷன் இதில் வராது கவர்மெண்ட் ஸ்கூலில்.
ம். மெட்ரிகுலேஷனும். ம். ம். அதான் இப்ப சமச்சீர் நல்லா தானே இருக்குங்கிறாங்க அவங்க.
சமச்சீர் நான் ஏங்க சமச்சீர் நான் இங்கே வரணும்னு இம்ப்ளிமெண்ட் ஆகணும்னு கேஸ் போட்டவன் ஒருத்தன் இருக்கான், அவன் பேர் ashwathaman தெரியுமா?
ம். ம்.
சமச்சீர் கல்வி சட்டம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தவன் இந்த ashwathaman.
வேணும்னு சொல்லி. ம். ம்.
நான் எனக்கு எஜுகேஷனலிஸ்ட்டுன்னு ஒரு ஒரு ஃபேஸ் இருக்குது, அதனால தான் இவ்வளோ விஷயத்தையும் நான் சொல்கிறேன்.
ம். ம்.
நான் சொல்கிற விஷயம் அது இல்லை. இப்போ நீங்கள் சொல்கிறீங்கள சமச்சீர் கல்வி, சத்தியமாக சமச்சீர் கல்வி நல்லா இருக்குது.
ம்.
முன்னாடி இருந்த சிஸ்டத்தை விட நீங்கள் ஐயோ நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டீங்க, ஏன் அதுக்குள்ளே டென்ஷன் ஆன வரேன்ல.
ஓகே. ஆ. அததான் அவர் சொல்றாரு. இருக்கட்டும்னு. ஆ. ஆ.
முன்னாடி இருந்த சிஸ்டத்தை விட சமச்சீர் கல்வி நல்லா இருக்கு.
ம்.
ஆனால் சமச்சீர் கல்வி ஏன் நல்லா இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு?
ம்.
நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசியை ஃபாலோ பண்ணதுனால நல்லா இருக்கு.
எங்க சார் ப என்ன சார் புது ட்விஸ்ட்டா சொல்றீங்க?
புரியுதா? புது ட்விஸ்ட் இல்லைங்க, அதுதாங்க உண்மை.
ஆ. ஆ.
நேஷ்னல் கரிக்குலம் ஃப்ரேம் ஒர்க்னு ஒன்று வரும் தெரியுங்களா?
ஆமா.
பீரியடிக்கலா டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் ஒன்று வந்து தெரியுமா?
ம்.
அதை ஃபாலோ பண்ணாங்க.
ம்.
அதுக்கு முன்னாடி two thousand five sorry two thousand ஃபைவ்ல ஒன்று வந்தது, அதை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணாங்க.
ஃபைவ்ல. ம்.
அதுக்கு முன்னாடி இருந்த சிஸ்டத்தில் அதை சரியாக ஃபாலோ பண்ணலை.
ம்.
அதுக்கப்புறம் வந்த சிஸ்டத்தில் அதை சரியாக ஃபாலோ பண்ணாங்க, வழிகாட்டுதல்களை சரியாக ஃபாலோ பண்ணாங்க.
சரி பண் ம். ம்.
இப்போ நீங்கள் தமிழ்நாடு பாடநூல் கழகத்தில் ஒரு புக்கை ரிவைஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னால் நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசியுடைய வழிகாட்டுதல்களை நீங்கள் எடுத்துக்கொண்டாக வேண்டும்.
ம்.
இப்போ நீங்கள் இந்த காலை உணவு திட்டம்லாம் கொடுக்குறாரு ஸ்டாலின், நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி உள்ளே வரலன்றீங்க.
ஆமா. ம்.
ஆல்ரெடி உள்ளே வந்து டெய்லி காலைல பசங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்களே, உள்ளே வந்து உள்ளே வந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆகுது, இன்னும் நாங்கள் உள்ளே விட மாட்டோம்.
ம். ம்.
எதுக்குங்க இப்படி ஏமாத்துறீங்க மக்களை?
அப்ப சும்மா ஒரு கண் துடைப்புக்கு தான் ஏதாவது சொல்லிட்டு இருக்காங்களா?
நாடகங்க. திமுக ஒரு அரசு இப்படி பச்சை பச்சையா நாள் ஃபுல்லாக புளி புளிவிட்டு எப்படி தாங்க இவங்களுக்குலாம் தூக்கம் வருது?
ம். ம்.
போன வருஷம் எஸ்எஸ்ஏ ஸ்கீமில் போன அகாடமிக் இயரில் ஒதுக்குன தொகை எவ்வளோ தெரியுங்களா?
ம். ம்.
ஆயிரத்தி அறநூறு கோடி.
ஆமா. ம்.
இந்த வருஷம் எவ்வளோ தெரியுமா?
ம்.
நாலாயிரத்தி எட்நூறு கோடி.
நான் கிட்டத்தட்ட மூணு மடங்கு வந்து அதிகமாக வாங்கிக்கிட்டு எஸ்எஸ்ஏவில் எனக்கு காசு வரல, எஸ்எஸ்ஏவில் சாங்ஷன் ஆகி போச்சுங்க.
டபுள் ஆயிரு மூணு மடங்கு. ம். இல்ல வரலன்றாங்க அவங்க. சாங்ஷன் ஆச்சு. ஆ. அத நீங்க நிப்பாட்டி வச்சிருக்கீங்கன்றது தானே சார் அவங்க அலிகேஷனே.
அவங்களுக்கு தெரி புழுகுறாங்கங்க. நீங்க ஸ்டாலின் லெட்டர் எடுத்து பாருங்க, அவர் என்ன தெரியுமா சொல்றாரு?
ஆ. ம். ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மென்ட் வந்துருச்சுன்னு சொல்றாரு சார்.
பிஎம் நான் சொல்ல இருங்க, சொல்ல விடுங்க.
ஆ.
இப்போ ஸ்டாலின் என்ன தெரியுமா சொல்றாரு அதுல? பிஎம் ஸ்ரீ பள்ளிகளை அனுமதிக்காத தமிழக சாரி மாநில அரசாங்கங்களுக்கு எஸ்எஸ்ஏ நிதியை மாநில மத்திய அரசு நிறுத்தி வைக்குமோ என்கிற சந்தேகம் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறதுன்னு சொல்றாரு.
ம். ம். ம்.
பிஎம் ஸ்ரீ கிடையாது, பதினஞ்சு நாள் அங்கே சாங்ஷன் ஆகிப்போச்சு.
முன்னாடியே அவர் உஷாராயிரு. நீங்க பண்ண போறத அவர் முன்னாடியே சொல்றாரு. ஆ.
சாங்ஷன் ஆயிடுச்சு நாலாயிரத்தி அறநூறு கோடி. அந்த நாலாயிரத்தி அறுநூறு கோடி சாங்ஷன் பண்ணது யாரு?
ம்.
நீங்கள் சொல்கிறீங்கல்ல சார் எங்களுக்கு இன்னும் இவ்வளோ பே பேலன்ஸ் இருக்குது, அது சாங்ஷன் பண்ணது யாரு?
ம். மத்திய கல்வி.
மத்திய அரசு.
ம்.
சாங்ஷன் பண்ணிடுச்சு, அலாட்டு ஆயிடுச்சு, வரப்போகுது.
ம். ம்.
நீங்கள் பேசினாலும் பேசாட்டினாலும் பதினஞ்சு நாள் அது வரப்போகுது.
ம்.
தெரிஞ்சுக்கிட்டே கத்துறாங்க.
அரசியல் நாடகம்ன்றீங்க.
கேவலமான அரசியல் நாடகம்ன்ற.
ம். எஜுகேஷன் சிஸ்டம்ல இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க.
ஒரு வார்த்தையை மாற்றி சொன்னதுக்கு எனக்கு நாலு ஒரு வார்த்தையை மாற்றி சொன்னதுக்கு தெரியாமல் சொன்னதுக்கு எனக்கு நாலு மணிக்கெல்லாம் முழிப்பு வந்துடுது, தூக்கம் வர மாட்டேது.
வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும். ம். ம்.
நீங்களாம் உங்களாம் மனசாட்சி தான் இருக்கா? இப்படி போ மூணு வருஷமா இதை வச்சு தான் ஓட்டிட்டு இருக்காங்க.
இத வச்சு தானே சார் ஒரு வாரமா விவாதங்களே போயிட்டு இருக்கு. ம்.
ஜிஎஸ்டி நிலுவா வரல, ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தொம்பது காசு.
ம்.
இப்போ இதுல என்ன ஒரு நன்மை நடந்ததுன்னா, இப்போ மக்களுக்கு தெரியுது, அட பாவிகளா, அப்ப காசு தமிழ்நாடு அரசு பள்ளிகளை கட்டி கொடுக்குறதும் மோடி தானா, அங்கே காசு வாங்கி தான் நீங்கள் கட்டி கொடுக்குறீங்களா அப்படின்றது மக்களுக்கு தெரிஞ்சது.
ம். ம். ம்.
அது ஒரு நல்ல விஷயம். நீங்கள் உங்களுக்கு ஃபண்டு கொடுக்க மாட்டேன்னு மோடி நினச்சிருந்தாருன்னா ஆயிரத்தி அறநூறு கோடி போன கல்வியாண்டுக்கு ஒதுக்குனவர் இந்த வருஷம் நாலாயிரத்தி ஐநூறு நாலாயிரத்தி அறநூறு கோடி ஏன் ஒதுக்க போறார், நாலாயிரத்தி எட்நூறு கோடி ஏன் ஒதுக்க போறாரு?
ம்.
அதிகமாக ஒதுக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட மூணு மடங்கு உங்களுக்கு அதிகமாக ஒதுக்குறாங்க. அப்போ என்ன அர்த்தம்?
ம்.
தமிழக அரசு தமிழக பள்ளி கட்டிடங்களுக்கு தமிழக மாணவர்களுக்கு கொடுக்குறாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் சொல்கிறீங்கல்ல, ஆ ஸ்டாலின் லெட்டர் எழுதினார் சார், ஸ்டாலினுக்கு திருப்பி எஜுகேஷன் மினிஸ்டர் ஒரு லெட்டர் எழுதினார், அதை பார்த்தீங்களா?
ம்.
அதில் சொல்கிறார், சார் இந்த மாதிரி போன வருஷம் இவ்வளோ குத்தம், இந்த வருஷம் இவ்வளோ அலர்ட் ஆகிப்போச்சு அப்படின்றார்.
ம்.
இந்த எஸ்எஸ்சிஏவுக்கு ஃபண்டு வரலன்றதே முதல்ல தப்பு. இப்போ நீங்கள் பஸ்ஸுக்கு நிற்கிறீங்க, இப்போ இங்கே இருங்க வரேன், வெஸ்ட் மாம்பலத்துலேருந்து நீங்கள் வந்து அண்ணா நகர் போகிறதுக்கு பஸ்ஸில் நிற்கிறீங்க.
வரவே இல்லன்னு அவங்க சொல்லல. ஆ.
பஸ்ஸு எத்தனை மணிக்குன்னா பத்து மணிக்கு வரும்.
ம்.
நீங்கள் பத் பத்து பதினஞ்சுக்கு பஸ் இன்னும் வரலன்னு சொன்னீங்கன்னா கரெக்டு.
ம்.
ஒம்பது நாற்பத்தஞ்சுக்கு பஸ் வரலன்னு சொன்னால் என்ன அர்த்தம்?
ம்.
கரெக்டாக? அது ஃபேக்சுவலாக கரெக்டு தான்.
கரெக்ட் இல்ல. வெயிட் பண்ணணும். ம்.
பஸ்ஸு வரலன்றது ஃபேக்சுவலாக கரெக்டு தானே?
ம்.
பஸ்ஸு வரல தானே?
ம்.
ஆனால் பஸ் எத்தனை மணிக்கு வரும்? பத்து மணிக்கு வரும்.
பத்து மணிக்கு தான் வரும்.
நீங்கள் பத்தே காலுக்கு பஸ் வரலன்னு சொன்னால் நியாயம்.
பத்து நாப்பத்தஞ்சு.
பத்து ஒம்பது நாற்பத்தஞ்சுக்கு நீங்கள் பஸ் வரலன்னு சொன்னால் ஃப்ராடுத்தனம்.
ஆ. ம்.
அதைத்தான் இன்றைக்கி இவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஒம்பது நாற்பத்தஞ்சுக்கே பத்து மணி பஸ் வரல, பத்து மணி பஸ் வரலன்னு கதறாங்க வேணும்னே.
ம். ம்.
நீங்கள் பிஎம் ஸ்ரீ அனு அனுமதிக்கலைன்னா நாங்கள் எஸ்எஸ்சியை இப்போ ஃபண்டை நிறுத்துவோன்னு எந்த இடத்துலையுமே மத்திய அரசாங்கம் சொல்லவில்லை.
சரி, இப்போ ஒரு எம்ஓயு சைன் பண்ணிருக்காங்கன்னு சொல்றாங்க இல்லையா?
அதில் கூட அதில் கூட ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் நிறுத்துறீங்களோன்னு எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது. உங்களுக்கு சந்தேகத்துக்கெல்லாம் நாங்கள் இப்போ ஆளா?
ம். சரி, அந்த சந்தேகத்தை அப்படியே வைப்போம்.
உங்களுக்கு ஆயிரம் சந்தேகம் வரும்.
இப்ப நம்ம அந்த பிஎம் ஸ்ரீ எம்ஓயு சைன் பண்ணிருக்காங்க, அது மூலமா வந்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்கன்னு இப்ப அன்பில் மகேஷ் சொல்றாரு இல்ல? சோ அப்ப அந்த அழுத்தம் இருக்குதானே மத்திய அரசுல இருந்து?
பொய் சொல்கிறாரு,
அப்புறம் எப்படி சார் எம்ஓயு எல்லாம் சைன் பண்ணீங்க?
புழுகுறாரு.
இது பண்ணாதான் இந்த இந்த இது பண்றோம்.
பண்ணா நான் இப்போ இவ்வளோ நேரம் உங்களுக்கு தானே விளக்கமாக சொன்னேன்.
ம்.
ஒம்போதே முக்காவுக்கு இப்போ ஒம்போதே முக்காவுக்கு பத்து மணி பஸ் வரலன்னு ஸ்டாலின் சொன்ன கதையை தான் அன்பில் மகேஷும் சொல்கிறார்.
இல்ல அதுல இப்ப அவங்களோட பாயிண்டா ம்.
இதுக்கும் பிஎம் ஸ்ரீ எஸ்எஸ்ஏ ஃபண்டுக்கும் பிஎம் ஸ்ரீ பள்ளிகளுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
எந்த சம்மந்தமும் இல்ல. ம்.
எஸ்எஸ்ஏ ஃபண்டு நிறுத்தப்படவே இல்லை.
ம்.
இன்னும் பத்து மணி ஆவலை, பஸ் வரலை, ஒம்போதே முக்கால் தான் ஆயிருக்குது.
ம். ம்.
ஒம்போதே முக்காவுக்கு நீ பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து நின்னா அது ஓன் தப்பு.
ம்.
பத்து மணி தான் பஸ் வரும். அலர்ட்டாக ஆயிடுச்சு, நாலாயிரத்தி எட்நூறு கோடி வரும்.
ம்.
வர்றதுக்குள்ளே நீங்கள் ஒரு நாடகம் போடுறீங்க. ஏன்னா இந்த நாடகத்தை நீங்கள் மூணு வருஷமாக பண்ணி பண்ணி பழகிட்டீங்க.
ம்.
மூணு வருஷமாக என்னங்க நடந்தது? கேஷ் விடு, கேஷ் விடு, கேஷ் விடு. இதை விட்டா வேறு என்ன தான் இருக்குது? சரி, நாங்கள்லாம் குடிச்சு குடிச்சு குடல் வந்து போய் உங்களுக்கு ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி கொடுத்தோமே, அதை என்ன பண்ணீங்க?
ம்.
மக்கள் நாங்கள் கொடுக்குற டாக்ஸில் ஒரு ரூபா கட்டினா எடுத்தோடனே உங்களுக்கு ஐம்பது காசு வருது, அதை என்ன பண்ணீங்க? இல்லை மோடி அவர்களுக்கு போகிற அந்த ஐம்பது காசுலேயும் நாற்பத்தோரு சதவீதத்தை உங்களுக்கு கொடுக்குறாரு, இருபத்தொம்பது காசை வச்சுக்கிட்டு மிச்சத்தெல்லாம் எழுபத்தோரு காசு உங்களுக்கே கொடுத்துட்றாரு, அதை என்ன பண்ணீங்க?
மக்கள் நலனுக்காக தான் செலவு பண்றாங்க. நிறைய திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்கல்ல.
எந்த சொல்லுங்கள், ஒரு அஞ்சு திட்டம் சொல்லுங்கள்.
ஆ. இப்ப இந்த மாணவர்களுக்கான ஆயிரம் ரூபாய் திட்டம் கொடுத்திருக்காங்க, மகளிருக்கான ஆயிரம் ரூபாய் திட்டம் பண்றாங்க, சைக்கிள் கொடுக்குறாங்க, பஸ் ஃப்ரீ பஸ் விட்டுருக்காங்க.
சொல்லுங்கள். ஆயிரம் ரூபா திட்டம், அப்புறம் ஆயிரம் ரூபா திட்டம், வேறு சைக்கிள் எப்படி இருந்தது பார்த்தீங்களா? சைக்கிள் எப்படி இருந்தது பார்த்தீங்களா?
ம்.
எப்படி இருந்தது?
நல்லா தானே சார் இருக்கு.
நல்லா இருந்ததா?
ம்.
மனசாட்சியே இல்லாமல் பேசாதீங்கம்மா. நீங்கள் இப்போ இப்போ பள்ளி மாணவர்கள்லாம் கேட்டாங்கன்னா கொலவெறி ஆகிடுவாங்க.
ம்.
சைக்கிள்னா சைக்கிள் எடுத்தோடனே ஓட்டணும், அதுக்கு பிறகு தான் சைக்கிள்.
ம்.
சைக்கிளை கொடுத்து பள்ளி மாணவர்கள் யாராவது வீட்டுக்கு சைக்கிள் எடுத்துகிட்டு போனாங்களா நீங்கள் பார்த்தீங்களா?
ம்.
எல்லாம் சைக்கிள் கடைக்கு எடுத்துகிட்டு போனாங்க. ஏன்னா ஒரு சைக்கிளில் இதில் பெல் இல்லை, ஒரு சைக்கிளில் பிரேக் இல்லை, ஒரு சைக்கிளில் வீல் இல்லை, ஒரு சரி இல்லை, சைக்கிளில் கேரியர் இல்லை. நடந்துதான் நடக்கலையா? சரி, இந்த சைக்கிளுக்கெல்லாம் காசு கொடுக்குற புண்ணியமா யாரு?
ம்.
மோடி, எஸ்எஸ்ஏ ஸ்கீம்.
ம். ம்.
இது அதுதான் நீங்கள் பார்க்கணும். ஃபண்டு எங்கேருந்து வருது?
ம்.
அங்கேருந்து வருது. இன்னும் நீங்கள் யூனிஃபார்ம் கொடுக்கல, ஆனால் ஃபண்டு
எஸ்எஸ்ஏ ஸ்கீம்
வந்துருச்சு. நீங்கள் சொல்கிறீங்க ஃபர்ஸ்ட் ஃபண்டு வந்துருச்சு சார். சார் மோடிஜி ஐநூற்றி சொச்சம் கோடி கொடுத்துட்டாருல்ல சார், ஏன் சார் கொடுக்கல யூனிஃபார்மு?
கொடுத்துட்டாரு. ம். ம்.
கீதா ஜீவன் சொல்கிறாங்க சார் நாங்கள் தச்சிட்டு இருக்கோம் சார்.
ம்.
நீங்கள் ஸ்கூல்லெல்லாம் படிச்சிருக்கீங்கல்ல, நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கீங்களா? இல்லை.
இல்ல.
எந்த கவர்மெண்ட் ஸ்கூல்லையாவது டைலர் வந்து அளவு எடுத்து துணி கொடுத்து ப்ரைவேட் ஸ்கூல்லையாவது அது மாதிரி பார்த்துருக்கீங்களா?
ம்ஹும்.
ப்ரைவேட் ஸ்கூலில் துணி கொடுக்குறது டைலர் வந்து அளவெடுத்து தச்சு கொடுத்து பார்த்துருக்கீங்களா? மனசாட்சியெல்லாம் மிகிதா ஜீவன் என்ன சொல்கிறாங்க, சார் அளவு எடுத்து தச்சிட்டு இருக்கோம் சார், ஐநூறு கோடி அந்த மகான் கொடுத்தாரு, கொடுத்தீங்களா நீங்கள்?
ம். ம்.
இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். அந்த புண்ணியவான் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காரு, நீங்கள் வாங்கிக்கிட்டே தான் இருக்கிறீங்க. அது பத்தாத கேஷ் விடு கேஷ் விடு கேஷ் விடுன்னு புலம்பி தள்ளிட்டே தான் இருக்கீங்க.
ம்.
மக்களுக்கு கொடுங்கன்றோம்.
ம்.
நீங்கள் சொல்கிற இந்த ரெண்டு ஆயிரம் ரூபா அது டைரெக்டாக ஓட்டுக்காக. மகளிர் ஓட்டு வந்துச்சா பார்க்குறாங்க, மகளிர் ஓட்டு ஓரளவு வந்திருக்கா, ஓகே. இளைஞர் ஓட்டு வரல. இளைஞர் என்ன பண்ணுறாங்க, BJP க்கு போடுறாங்க, நாம் தமிழருக்கு போடுறாங்க.
ம்.
கூட அவங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடு.
ம்.
இவ்வளோ தான் உங்கள் ஸ்கீம்.
ஓட்டுக்கானதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க இப்போ.
ஆமாம் ஆமாம்.
ம்.
அதுலேயும் என்ன பண்ணுறீங்க, எஸ்சி எஸ்டிக்கு ஃபண்டு கொடுக்குறாருல narendra modi, எஸ்சி எஸ்டி மக்களுக்கு அதை எடுத்து கொடுக்குறாங்க.
ம். ஆமா.
இந்த ஆயிரம் ரூபாய் சொன்னோமா இவங்க காசு கிடையாது, அதில் கொடுக்குறாங்க.
ம்.
இப்போ இவங்க கொடுக்குற மகளிருக்கு வந்து எஸ்சி எஸ்டி மகளிர் இருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து எஸ்சி எஸ்டி ஃபண்டில் கணக்கு காட்டி இப்படி கொடுக்குறாங்க.
ஆமா. ம்.
இவ்வளவு ஊழல் நடக்குதுங்க. நாங்கள் அதை தான் சொல்கிறோம், narendra modi கொடுக்குற காசை மக்களுக்கு ஊழல் பண்ணாமல் கொடுங்க அப்படின்னு சொல்கிறோம்.
ம்.
இப்படி பொய் பொய்யா அரசியல் பண்ணிட்டு சுற்றிட்டு இருக்காதீங்க.
ம்.
ஃபண்டு எந்த டேட்டில் வருமோ அந்த டேட்டில் டான்னு வரும்.
ம். ஓகே.
புரியுதா?